Hi, so welcome to Mani vlog சேனலுங்க. ஆக்சுவலாக மணி விலாக் சேனலில் நம்ம அஹ், அஹ், என்னோட அந்த வில்லேஜ் ஹோம் டவுன் ட்ரிப்பு நிறைய நான் அப்டேட்ஸ் வீடியோலாம் பண்ணியிருந்தேன். ஸோ நான் போனதில் என்னோட அஹ், மச்சான் பொண்ணு, ஸோ என்னோட மருமகளோட அஹ், அந்த காது குத்து மொட்டை அடிக்கிற அந்த வீடியோ ஃபுல் அப்டேட். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் குலதெய்வ கோயில் எசக்கியம்மன் கோயிலில் ஸோ அந்த ட்ரெடிஷ்னலாக அந்த மொட்டை அடித்தது. ஸோ அது ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ நான் திருநெல்வேலியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு விஷயம் பார்த்தேங்க. அஹ் நம்ம வந்து இந்த நிறைய காமெடி, வடக்கன்ஸ் காமெடிலாம் அப்படிலாம் பார்க்குறோம். ஆக்சுவலாக நான் ட்ராவல் பண்ணும்போது ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா அஹ் அந்த வடமாநிலத்தவர்கள் அஹ் அந்த சாத்துக்குடி ஜூஸ் கடைலாம் நிறைய பார்த்தேங்க. ஆக்சுவலாக நான் ஒம்பது மணிக்கு சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ ரொம்ப தாகமாக இருந்தது சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக நான் நான் என்ன எனக்கும் ரொம்ப தமிழ் பற்று அதிகம் தான். அந்த ஒம்பது மணிக்கு எந்த கடையும் அங்கே ஓப்பனில் இல்லைங்க. பட் ஹைவேஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அம், சின்ன சின்ன இடம், சந்து பொந்து ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. ஆக்சுவலாக ஒரு கடை, ஒரு சின்ன கொடை வச்சுட்டு அஹ், ஒரு சின்ன அஹ், அந்த சாத்துக்குடி மூட்டையில் அவ்வளோ ஆக்டிவாக அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கங்க. நம்ம என்னதான் அவங்கள பற்றி கிண்டல் பண்ணாலும் அஹ், எனக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த உழைப்பு, ஸோ அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவ்வளோ வெயிலில் எனக்கு நான் அங்கே தான் ஜூஸ் குடிக்க முடிஞ்சுது, அவங்கக்கிட்ட தான். ஸோ யாராக இருந்தாலும் உழைச்சா கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம்லங்க. ஸோ ஓகேங்க, நம்ம கிளம்பலாம். ஸோ ஃபைனலாக எங்கள் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இதுதான் எங்கள் குலதெய்வம் எசக்கியம்மன் கோவில். எங்கள் அப்பா வழி, எங்கள் தாத்தா வழி அஹ், குலதெய்வம் கோயிலுங்க. ஆக்சுவலாக நிறைய தடவை வந்திருக்கேன். அஹ் இது தேர்ட் டைம். ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் இங்கே சொல்லிக்கிறேன். அஹ் என்னோட குலதெய்வம் எசக்கியம்மன் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அஹ் என்னோ நான் வந்து மானசீகமாக என்னோட குலதெய்வமாக நான் இப்போ என்னோட ஐயப்பனை தாங்க ஏற்றுக்கிட்டேன். என் பொண்ணுங்களுக்கு அதான் சொல்லிக் கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது வந்து அஹ், நான் நம்புகிறேன், எங்கள் எசக்கியம்மனையும் நம்புகிறேன். ஸோ எல்லாரும் வந்தாச்சு. ஃபைனலாக என் ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா ஸோ கோவிலுக்கு வந்துட்டாங்கங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கோம். இந்த மாதிரி மொத்தமாக யாரும் வந்ததில்லை. எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலி தனித்தனியாக போயிட்டு அஹ், சாமி கும்பிடுவாங்க. அஹ், எனக்கு ஃபஸ்ட் டைம் எல்லாரும் மொத்தமாக இருக்காங்க. என்னோடய ஃபேமிலி மட்டும், எங்கள் அம்மா அப்பாலாம் இன்னும் வரல, என் குழந்தைங்க இல்லை. பட் வேறு லெவல், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அஹ் ரொம்ப தனியாக இருந்த மாதிரி நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். என் தங்கச்சிங்க, என் தங்கச்சி குழந்தைங்க, என் சித்திங்க, அத்தைங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ ஃபைனலி எங்கள் பாட்டி வந்துட்டாங்க. எங்கள் தாத்தா வழியில் இப்போ இருக்கிறது அஹ், இவங்க தான். எங்கள் அப்பாவோட அத்தை, எங்கள் தாத்தாவோட தங்கச்சி. ஸோ இவங்க தான் இப்போது நம்ம எப்போ போனாலும் அந்த கோவிலுக்கு எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுறதுக்கு இவங்கள கூப்பிடுவோம், எங்கள் பாட்டி. ஸோ அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸோ மொட்டை போடுறதுக்கு முன்னாடி, அஹ், என் மருமகளுக்கு மொட்டை போடுறதுக்கு முன்னாடி அந்த பொங்கல் வைக்கிற அந்த அஹ், சம்பிரதாயம். ஸோ பொங்கல் வச்சு அஹ், எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் சித்திமாருங்க எல்லாம் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அஹ், வேற லெவலில் இருக்குங்க. எல்லாரும் அஹ், ஒரு மாதிரி இவ்வளோ நாள் இருந்த அந்த தனிமை ஃபீலிங்கே போன மாதிரி இருக்குது. வேற லெவலில் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. ஃபைனலி என் மருமகளுக்கு, ஸோ என் மச்சான் பொண்ணுக்கு, ஸோ அந்த முடி எடுக்கிற அந்த சடங்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக அது பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன், அஹ், நான் சொல்லியிருப்பேன், எங்கள் அப்பாவோட அஹ், அண்ணன் பையன், எங்கள் பெரியப்பா பையன். பட் வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க. அவர் பழகுற விதத்துலேயும் சரி, நான் அவர் கூட அஹ், இருந்த அஹ், விதத்துலேயும் சரி, அஹ், ஒரு பதினஞ்சு வருஷத்தில் வேறு லெவலு எங்கள் அண்ணன். ஸோ அவ்வளோ பாசமாக இருப்பாங்க எங்கள் மேலே. நானும் அப்படி தான், அவங்க மேலே அவ்வளோ பாசமாக இருப்பேன். ஸோ அவர் மடியில் தான் எங்கள் மருமகளுக்கு என் மருமகளுக்கு அஹ், மொட்டை எடுத்தாங்க. அஹ், அந்த முடி எடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அது பண்ணது. அஹ், அந்த குழந்த பயங்கர அடங்க, அடம் பிடிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ எல்லாருமே அது சொல்லும் போது பார்த்தீங்கன்னா என் சாதுவை பற்றியும் சொன்னாங்க. அஹ், அஹ், இவன் பொண்ணு, என் பொண்ணு பெரிய பொண்ணு. ஸோ அவளுக்கும் அங்கே தான் மொட்டை போட்டோம். அஹ், அவளுக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா மடியில் வச்சு மொட்டை போட்டு, அஹ், என் தங்கச்சி மடியில் வச்சு காது குத்தி. ஸோ அப்போ வந்து அதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டே இருந்தாங்க. அஹ் அப்போ வந்து பயங்கரமாக என் தங்கச்சி அழுதா, எங்கள் அப்பாவும் அஹ், அழுதாங்க. அதே மாதிரி தான் எங்கள் மச்சான், ஸோ என் தங்கச்சி, எங்கள் மச்சானோட மொ ஒய்ஃபு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்கு அந்த ஸோ கத்தி போடும்போது அந்த ஃபீலிங் இருக்கும்லங்க மொட்டை அடிக்கும்போது. ஸோ பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ எல்லாரும் அதான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, சாது இப்படி தான் பயங்கரமாக அடம் பிடிச்சா, அம், அவங்க பாட்டி தாத்தா அத்தை எல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு. அப்போ எல்லாரும் கேட்ட ஒரே கேள்வி, ஸோ அப்போது அவங்க அப்பா நான் நான் என்ன அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார், இவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தான், உரிமையாக கேட்பாங்களே. எங்கள் வீட்டில் எல்லாருமே எங்கள் சொந்தத்தில் எல்லாமே வாடா போடா தாங்க கூப்பிடுவாங்க. அஹ் சும்மா இந்த போலி இந்த ஃபார்மாலிட்டிஸ் அப்படிலாம் கிடையாது. உண்மையாக இருப்பாங்க. அஹ் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்கும்போது, அஹ் அவன் இப் அன்னைக்கு நான் வந்து சும்மா அப்படி கால் மேல அப்படி ஒரு மாதிரி நின்று சாஞ்சிட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இப்போ எப்படி இருக்கான், இதே மாதிரி தான் அப்பவும் இருந்தான் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு. So thanks to my Ayyappan. So எப்போவுமே என்னை வந்து அஹ், எந்த ஃபீலிங்குமே இல்லாமல் ஸோ என்னை ஒரே மாதிரி வச்சு வச்சிட்ருக்காரு. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. அந்த சவுண்ட்லாம் கட் பண்ணிட்டேன். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ ஃபைனலி எங்கள் அண்ணன் மடியில் உட்கார வச்சு அஹ், காது குத்தியாச்சு குழந்தைக்கு, அஹ், என் மருமகளுக்கு. பயங்கரமாக கத்திட்டே இருந்தா. அஹ், எல்லாருமே அவங்க அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் அண்ணி அண்டு my அத்தை பொண்ணு சுனிதா. ஸோ ரெண்டு பேரும் வந்து அஹ், சமாதானப்படுத்திட்டே இருந்தாங்க அந்த குழந்தைய.
ஸோ ஆக்சுவலாக மொட்டை அடிச்சதுக்கப்புறம் அந்த பாப்பா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி. ஸோ ஆக்சுவலாக என் தங்கச்சி, எங்கள் மச்சான் ஒய்ஃப் கூட சொல்லிகிட்டே இருந்தாங்க, மொட்டை அடித்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி காமாக இருக்கா, அமைதியாகிட்டா அப்படின்னு. சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குங்க, நம்ம அது பண்ணும்போது தான் தெரியும் சிலதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அந்த குழந்தை சுட்டித்தனம்லாம் அப்படியே கம்மியான மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணேன் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ. ஸோ ஃபைனலாக காது குத்தியாச்சு. ஸோ என் மருமகளோட அழுகையை க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே ரொம்ப எல்லாரும் சிரமப்பட்டுட்டாச்சு. ஸோ அந்த பாப்பாவை ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. பாவலங்க, வலிக்க வலங்க, சின்ன குழந்தை. ஏதோ அவளுக்கு வாழைப்பழம் கொடுக்குற ஃபார்மாலிட்டிஸ். ஸோ ஃபைனலாக அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போது சாமி ஃபார்மாலிட்டிஸ், எங்கள் குலதெய்வம் எசக்கியம்மன் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி எப்போ வந்தாலும் தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பமாக போகிறது ஒரு மாதிரி ஃபீலிங்கு. பட் இந்த தடவை ஒட்டு மொத்தமாக என்னோடய ஃபேமிலி மொத்தமாக எல்லாருமே இருக்காங்க. என்னோடய ஃபே என் பசங்க, எங்கள் அம்மா அப்பா இல்லை, அவங்க லேட்டாக தான் வந்தாங்க. பட் பரவாயில்ல, எங்கள் சித்திங்க, எங்கள் பெரியம்மா, எங்கள் அத்தைங்க, ஸோ அவங்க பசங்க, என் தங்கச்சிமாருங்க, அவங்களோட குழந்தைங்க, ஸோ மூணு ஜெனரேஷன் எல்லாமே மொத்தமாக இருக்கிறது ஒரு மாதிரி வேறு லெவல் ஃபீலிங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாருக்குமே. எங்கள் எசக்கியம்மன் அவங்களோட அருள் எப்பவுமே இருக்கட்டும். அவங்கள அருளோடு சேர்ந்து நான் முன்ன மாதிரி சொன்னது தான், முன்ன சொன்னது தான். ஸோ நான் மானசீகமாக ஐயப்பனை வந்து எப்பவுமே எப்போவோ என்னோடய குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டேன். அது என்னவோ தெரியல, அது ஒரு ஃபீலிங் ஒரு நேரத்தில் நான் ஏற்றுக்கிட்டேன். ஸோ என் பொண்ணுங்களுக்கும் அப்படி தான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம தலைமுறையில் யாராக இருந்தாலும் ஸோ ஐயப்பனுக்கு அவங்கவுங்க குழந்தைங்க அந்த சில இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது. பட் வந்து என்னோட கொ நான் வந்து குலதெய்வத்தையும் என்றைக்கும் மறக்கலை. அவங்க வந்து நிறைய கஷ்டமான நேரத்தில் நம்ம கூட இருந்திருக்காங்க, அதுவும் மறக்க முடியாது. பட் இருந்தாலும் எனக்கு மனசில் தோணுது, அவ்வளோதாங்க. ஸோ எசக்கியம்மனும் சரி, ஐயப்பனும் சரி, இனிமேல் நம்ம கூட இருப்பாங்க. எப்போவுமே நம்மளுக்கு எல்லா நல்லதுலேயும் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது? ஸோ சென்னையில் இருக்க நிறைய பேர் நம்ம வீடியோவில் இருக்கீங்க, ட்ராவலர் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான இதெல்லாம் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணி உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஸோ ஓகே, பாய். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாய்ங்க. Thank you for வாட்சிங் this video. கோவில்லையா? ஆமாம், நேற்று வந்தோம். நேற்று வந்து எங்கள் அத்தை பையனோட பொ குழந்தைக்கு மொட்டை போட வந்தோம். ஆ
சொன்னவா கிடா விட்டு கொண்டு வந்தீங்களா மக்கா?
ஆமாம்மா, இன்றைக்கி எங்கள் தங்கச்சிங்க அவளுங்க பொங்க வைக்கிறாளுங்க.
அப்படியா?
ஆ, அதுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம், கிடாய் அப்போ வந்துருந்து என்ன மக்கா?
ஆமாம் ஆமாம்
கிடா வெ- வெள்ளாட்டம் கிடா தானே?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
இது என்ன தோப்பா?
ஆமாம், இது வாழை தோட்டம்.
வாழை தோட்டமா?
ஆமாம். மெட்ராஸே மக்கா உங்களுக்கு?
ஆமாம், நான் மெட்ராஸ்.
அப்படியா? வண்டியில மக்கா வந்தியா?
ஆ இல்லை, ட்ரெயினில்.
அப்படியா? அப்போ நேற்று செலவழிச்சது நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேற்று வண்டியில் தானே வந்தேன்.
ஆ,
ம்.
நாங்கள் ஒரு அஞ்சு பேர்.
ஆ ஆ சரி, நான் போயிட்டு வாரேன். புல்லு போட்டு வாரேன் மாட்டுக்கு.
ஓகே. ஆக்சுவலாக இந்த பாட்டி போகிறாங்கல்ல, இதான் பாதை. இது ஃபுல்லாக ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரி, அந்த மலை, அங்கே ஒரு மலை தெரியும், சரியாக தெரில. அங்கேருந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி மழை பெய்யும் போது இது ஃபுல்லாக அப்படியே இந்த ஓடை தெரியுது பாருங்க. ஸோ இந்த பக்கம் அப்படியே போகும், இந்த பக்கம் அண்டு அவங்க போகிறாங்கல்ல இந்த பக்கம் ரெண்டு நாள் ஹைட்டுக்கு தண்ணி இருக்குமா. இப்போ ஏதோ தண்ணி இல்லை, ஓடலாம் இது இதுவாகிடுச்சு. இந்த பக்கம் தோப்பு இருக்குது, இந்த பக்கம் தென்னந்தோப்பு இருக்குது, யாருமே இல்லை.